அம்பாள் மதுரை மருந்தார் திராவிட முன்னேற்ற கழக ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பாளர் ஏ ஆர் சுரேந்திரன் அவர்களுடைய மாடு.
அப்படியே பாருங்க, இங்க பாருங்க. யார் வாங்குறது?
வாங்க.
இங்க பாரு, இங்க பாரு.
கொடி பரிசை கொண்டா.
கொடி பரிசு கொடுங்க. பெரிய மாடு கொடி கொடி பரிசு விழா கமிட்டி ஊரார்கள் இளைஞர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
ஊரார்கள் இளைஞர்கள்
கொடுங்க.
இப்படி நடைய வைக்கிறது தானே உள்ள நிக்க சொல்ற எல்லாரும்.
ரைட்டு. அடுத்த இரண்டாவது பரிசு ரூபாய் இருபதாயிரத்தி ஒன்றினை தல்லாம்பட்டி அரசு முதுநிலை ஒப்பந்தக்காரர் ஏ ஆர் செல்வராஜ் குடும்பத்தார்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மாவூர் ஏ ஆர் ராமச்சந்திரன் முன்னாள் ஒன்றிய councillor Tharumalaicheri S R K Rithik Sathaiya வாங்க.
போப்பா,
மாடு நிக்காத, கொஞ்சம் சீக்கிரம். காரி மாடு பாயும், டக்குனு எடுங்க.
சீக்கிரம் எடுத்துக்க. பாய் அது
தம்பி, இங்க பாரு, பரவாயில்ல, இங்க பாரு. அந்த அந்த மாதிரி மேல பண்ண நல்லா காமின. அந்த ஒரு நிமிஷம். ஆ ஆ இங்க பாரு, இங்க பாருங்க. ஐயா ஐயா ஐயா,
சந்திரபுரம் போயிருச்சு வெளியில மாட்டுக்கு.
எந்த ஒரு மாடு சொல்லு, எந்த ஒரு மாடு சொல்லு.
கே புதுப்பட்டி கரைமேல் ஐயனார் வேலு அவர்களுடைய மாடு மூன்றாவது பரிசு. அடுத்த நான்காவது பரிசு ரூபாய் ஐயாயிரத்தி ஒன்றினை தல்லாம்பட்டி V N M Monisha N Monisha Sri குடும்பத்தார்கள்.
மோனிசாசிரி,
அதனை பெருமையோடு பெறுவது கே சிவராமன் கலையாளப்லா.
மோனிகாசிரி எங்கப்பா? பல்லு பரிசு வாங்கு.
மாட்ட போருங்க, இங்க பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஐயா, ஐயா, ஐயா.
ரெண்டு பேரும்
அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்க, இங்க பாருங்க.
ஆ, ஒரு கவரை நீங்க எடுத்துக்கங்க முதலாளி. அப்படி இல்லைங்க அண்ணன் சுரேந்திரன் இல்லைங்க. நீ போ சரவணாப்பா, நீ போ முன்னாடி, நீங்க மாட்ட பிடிங்க.
சரவணா நீ வாங்க, நீங்க மாட பிடிச்சிங்க. இப்ப சரவணா
என்ன இன்னொரு ஆளு போயா, வா, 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 வாயா வாயா.
உள்ள வா.
அப்படியே பாருங்க, இங்க பாருங்க, இங்க நிக்கிட்டு இங்க பாருங்க. ஐயா ஐயா,
ரைட், கவர் எடுத்துக்க. பெறுவது தல்லாம்பட்டி கே ஏ பி அம்பாள் வண்டிக்குட்டை நினைவாக சூர்யா அரிமளம் சின்னராசன் சேர்வை ரெண்டு பேரும் மாட்ட கொண்டாங்க.
வருஷமா அவங்க சந்தோஷமா
எடு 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 விறுவிறுன்னு.
இங்க பாருங்க, என்னைய பாருங்க.
ரைட்.
ரைட், பரிசு ஒன்னா இருக்கு, ரெண்டு பேரும் பிரிச்சுக்கோங்க. அரிமளம்
ஏய், எங்க அம்மா மாடு இங்க வருதா?
மாடு வரலையா?
மாடு வரல.
பிரிச்சுக்கிறங்க.
ரெண்டு பேரும் பிரிச்சுக்கோங்கப்பா. அமௌண்டா
அடுத்த மூன்றாவது பரிசு தல்லாம்பட்டி கோடாச்சினா முத்துசாமி குடும்பத்தார்கள் வாங்க.
மாடை புறங்க.
மாமா ஆர்வத்துல இருக்காரு விடு.
அப்படியே பாருங்க, எல்லாம் இங்க பாருங்க, இங்க பாருங்க ஐயா.
ரமேஷ் மச்சான் ஆர்வ கோளாறுல இருக்காரு விடு. இப்ப அடுத்த மாட்டுல எடு மச்சான்,
நான் அவர் அந்த மாட்டுக்காரனாக நினைச்சேன், வேற என்ன.
அப்படியே அடுத்த மாட்டுக்கு போங்க.
அப்படியே எடுத்துக்க.
கவர் ஒன்னா இருக்கு மாமா, பிரிச்சுக்கிறணும்.
பாப்பா யாரு? தொப்பி தொப்பி. பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. நீ போ. இங்க வாங்க. ஆ ஆ, ஆ. ஐயா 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 ஐயா, சேர்த்து நில்லுங்க, சேர்த்து நில்லுங்க, சேர்த்து நில்லுங்க.
நீ நில்லுப்பா, நீ நில்லுப்பா, உனக்கு தனியா. இப்ப அவங்க சொல்லுப்பா தம்பி, கட்டாச்சி குட்டியா கொடுத்தாச்சு இது.
கொடுத்தாச்சு. இப்ப அது கே புதுப்பட்டி காசியம்பலம் நினைவாக கார்த்தி மாடு வருது.
கொடி பரிசு, கொடி பரிசு.
ஐநூறு, இரண்டாவது பரிசு ஐயாயிரம், மூணாவது பரிசு மூவாயிரத்தி ஐநூறு, நாலாவது பரிசு ரெண்டாயிரத்தி ஐநூறு பிரிச்சுக்கலாம். இப்போ இந்த இருக்கு சரவணன் கொடுங்க, முருகேஸ்வரன் கவரை ஊரார்கள் விழா கமிட்டி கையில கொடுங்க, கொடுங்க ஒரு கவரை.
வழங்குவது ஊரார்கள்.
இங்க
இன்னொரு ஆள் வா, இன்னொரு ஆள் இங்க.
இன்னொரு ஆள் சலீமனுக்கு யார் வாங்குறா?
சலீமுக்கார்.
மாடுகள் கம்மியாக இருந்தாலும் சிறப்போடு இந்த பந்தயத்தை நடத்தி.